ஓய்வு பெற்ற ராணுவ உயரதிகாரி, சட்டமன்ற உறுப்பினர் உட்பட பத்தொன்பது லட்சத்திற்கும் அதிகமான அசாம் மாநில இஸ்லாமியர்களுடைய குடியுரிமையை அசாம் மாநில பாஜக அரசு பறித்திருக்கிறது. தங்களுடைய பெயர் குடியுரிமை பட்டியலில் இல்லை என்கிற அச்சத்துல பலரும் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இஸ்லாமியர்களை குடியுரிமை பறிக்கப்பட்டவர்களை அடைச்சு வைக்கிறதுக்காக முகாம்கள் கட்டப்பட்டு வருகிறது. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒடுக்குவதற்காக, அடக்குவதற்காக சட்டத்துக்கு புறம்பாக சட்ட ரீதியான அடக்குமுறை சட்டங்களை அங்கே இருக்கக்கூடிய பாஜக அரசு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம், பிளவுவாதத்தை எல்லாம் அந்த மாநிலத்துல துணிந்து இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது அசாம் மாநிலத்துல, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அசாம் மாநிலத்துல பாஜக எப்படியும் வெற்றி பெற்றே தீர வேண்டும். அதற்கு அவர்கள் கையில எடுத்திருக்கக்கூடிய மிக மிக மோசமான ஒரு விஷயம்தான் குடியுரிமை சரிபார்ப்பு. இந்த குடியுரிமை சரிபார்ப்பு விஷயம் மூலமாக லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை இந்த குடியுரிமை பட்டியலிருந்து புறத்தாக்கி நாடற்றவர்களாக, நிர்கதியற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் பாஜக அரசினுடைய திட்டம். அந்த திட்டப்படி தான் அவர்கள் இந்த வேலையை வந்து துணிந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அக்கிரமங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது அந்த மாநிலத்துல. இப்ப குடியுரிமை பொறுத்த அளவுல இந்த அசாம் மாநிலத்துல வந்தேரிகள், இங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகள், இப்படி ஒரு அரசியல் அங்க வந்து மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாலே அந்த பிரச்சனை வந்து எழுந்து அது மிகப்பெரிய கலவரமாக வெடித்த சூழல் எல்லாம் நமக்கு தெரியும். உண்மையில அங்க இருக்கக்கூடிய நிலை என்ன, இதற்கு முன்னால எப்படி இந்த மக்கள் இங்க வந்தாங்க அப்படிங்கிற வரலாறு தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். தெரியாதவர்களுக்காக பிரிட்டிஷ் அரசு இங்க வந்து அவர்களுடைய ஆட்சியை இங்க கைப்பற்றி இந்த நிலங்கள்ல வந்து அவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்கும்போது அசாம் மாநிலத்துல தேயிலை தோட்டங்களை உருவாக்கி அந்த தேயிலை தோட்டங்கள்ல வேலை செய்வதற்காக மற்ற மாநிலங்களிலிருந்து தொழிலாளர்களை கொண்டு வந்தாங்க. வங்காளதேசத்திலிருந்தும் தொழிலாளர்களை கொண்டு வந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த தேயிலை தோட்டங்கள்ல அடிமை வேலை செய்வதற்காக இந்த மக்களை வந்து கொண்டு வந்தாங்க. தேயிலை தோட்டங்களை உருவாக்குனதுல பலரும் வந்து மரணித்து போனார்கள். அதற்கு பிறகு இந்த வங்காளதேச பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல வருது. அந்த நேரத்தில் இந்த பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அட்டூழியங்கள் தாங்க முடியாம, சித்திரவதைகள் தாங்க முடியாம லட்சக்கணக்கான மக்கள் வங்காளதேசத்திலிருந்து வெளியேறினாங்க. வங்காளதேசத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்திய அரசு இராணுவத்தை இறக்கிவிட்டு சுதந்திர நாடாக வங்கதேசத்தை ஆக்குனது இந்தியா தான். அப்போ வெளியேறி இங்க வந்த பீகார்ல, மேற்கு வங்கத்துல, அசாம்ல, இப்படி அந்த பார்டர் மாநிலங்கள்ல வந்த மக்களை வந்து தாயுள்ளத்தோடு இந்திய அரசு ஏற்றுக்கொண்டது. எந்த விதமான பிரச்சனையும் இருக்கல. இந்த பாஜக அரசு, ஆர்எஸ்எஸ் வந்து தங்களுக்கு சாதகமாக இல்லை என்று சொன்னால் இவங்க சொல்லக்கூடிய இந்த இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கும் பொருட்டு இங்க ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக தங்களுடைய அதிகாரத்தை இங்கே நிலைநாட்டுவதற்காக பல்வேறு விஷயங்களை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு விஷயம்தான் இங்க இருக்கக்கூடிய குடியுரிமையை சரிபார்ப்பது. ஆனா அதை நேர்மையாக இவர்கள் செய்கிறார்களா அப்படின்னு சொன்னா இல்லை. இன்னைக்கு இந்த குடியுரிமை பறிக்கப்பட்டு இந்த நாடு விட்டு அகற்றப்படக்கூடியவர்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய வங்காளதேசம் ஏற்றுக்கொள்ளுமா? வங்காளதேசிகள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் அவர்களிடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இந்த நிலையில தான் சின்ன சின்ன தவறுகளுக்காக, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக இந்த குடியுரிமை சரிபார்ப்பு நடக்கும்போது அவர்களை வந்து இந்த பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை சர்வசாதாரணமாக வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து நமக்கு செப்டம்பர்ல வந்திருக்கக்கூடிய தகவலுடைய அடிப்படையில பத்தொன்பது லட்சத்திற்கும் அதிகமான இஸ்லாமியர்கள் இந்த பட்டியலில் இருக்கிறாங்க. இந்த குடியுரிமை பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல சோனித் கபூர் அப்படிங்கிற மாவட்டத்துல சாய்ரா பேகம் அப்படிங்கிற அறுபது வயது மூதாட்டி, அவர்களுடைய பெயர் வந்து அந்த பட்டியலில் இல்லை. தன்னுடைய பெயர் குடியுரிமை பட்டியலில் இல்லை அப்படிங்கிற அதிர்ச்சி தகவல் கிடைச்ச உடனே அவர்கள் வந்து ஒரு கிணத்துல விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மேற்கு வங்கத்துல இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு சொன்ன உடனே பலரும் தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த மாதிரி இங்கேயும் தற்கொலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இங்க யார் யாருடைய குடியுரிமையை பறிக்கிறாங்க பாருங்க. இங்க ஏற்கனவே வந்து இராணுவத்துல வேலை செஞ்சு இந்தியாவுக்காக, இந்திய நாட்டுக்காக உழைத்து பார்டர்ல நின்று தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாம இந்த வேலையில ஈடுபட்டிருந்த ஒரு இராணுவ அதிகாரியினுடைய குடியுரிமையை வந்து இவர்கள் பறித்திருக்கிறாங்க. அவருடைய பேர் சானவுல்லா, அவருடைய பேர் இந்த பட்டியலில் இல்லை. சரி, அதுவும் இல்லைன்னு பார்த்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அனந்தகுமார் மாலோ அப்படிங்கிற சட்டமன்ற உறுப்பினருடைய பேரே இல்லை. இந்த மக்களால சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய பெயரையே இந்த பட்டியலிருந்து நீக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பும் அநியாயமும் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும். இப்ப இந்த பத்தொன்பது லட்சத்திற்கும் அதிகமான பட்ட நபர்கள் வந்து என்ன செய்வார்கள்? இல்ல நீங்க வந்து மேல்முறையீடு செய்யலாம், மாநில நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யலாம், அதுலயும் வாய்ப்பு இல்லைன்னா நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம். இப்ப இந்த குடியுரிமை பரிசோதனை நடக்கும் போதே இந்த அவர்களுடைய இந்த சர்டிபிகேட் எல்லாம் எடுக்கிறதுக்கு அவர்கள் வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் செலவு பண்ணி தான் இந்த சர்டிபிகேட் எல்லாம் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடியதுல இவர்களுடைய பெயர் ஏதாவது வித்தியாசம் இருந்தா, ஒரு எழுத்து பிழை இருந்தா அவர்களுடைய பெயர் பட்டியலிருந்து நீக்கப்படுகிறது. கேட்பார் இல்லை, அவர்களுக்கு கேள்வியே இல்லை. அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கும் இஸ்லாமியருக்கும் ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னு சொன்னா அவர்களை இந்த பட்டியலிருந்து நீக்கிறது, குடியுரிமை பட்டியலிருந்து நீக்கிறது. இன்னும் மிகப்பெரிய அட்டூழியங்களை இவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இங்க நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா அவருடைய கோர தாண்டவத்தை அங்க நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். ஏன்னா கடந்த வருடம் நம்ம பார்த்தோம், அசாம் மாநிலத்துல மாட்டிறைச்சி பயன்படுத்த தடை, அங்கே இருக்கக்கூடிய விழாக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது, ஹோட்டல்களில் வந்து மாட்டிறைச்சியை வந்து பயன்படுத்தக்கூடாது இப்படிங்கிற சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்போதைக்கு அசாம் மாநிலத்தில் நாற்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரும்போது ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் வந்து ஆகி போவாங்க. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் நம்முடைய ஆட்சி இல்லை, நம்முடைய ஆட்சின்னா பிஜேபியினுடைய ஆட்சி இல்லை. அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். அப்போ இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இந்த பட்டியல்ல இருந்து நீக்கிட்டோம்னா, குடியுரிமை பட்டியல் அப்படிங்கிற பேர்ல அவர்களை நீக்கிட்டோம்னா இங்க ஆட்சி அதிகாரத்தை நம்ம தக்க வைக்கலாம். அதற்கான ஏற்பாடாகத்தான் இவர் வந்து இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுடைய வீடுகளை, அவர்களுடைய ஸ்தாபனங்களை, கல்வி நிலையங்களை வந்து புல்டோசர் கொண்டு வந்து இடித்து தகர்த்த விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். எப்படி உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் பாபா அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சாதாரண மக்களுக்கு எதிராக என்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரோ அதே வேலையை இங்க வந்து ஹிமந்த் பிஸ்வா சர்மா வந்து பண்ணிட்டு இருக்கிறார். இன்னும் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இன்னும் அங்க பலதார மணத்திற்கு எதிராக சட்டத்தை கொண்டு வர்றார். பலதார மணத்திற்கு எதிராக சட்டத்தை கொண்டு வர்றது நல்லது. ஆனா அந்த சட்டம் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினரையோ பட்டியல் இன சமூகத்தினரையோ பாதிக்காது. அப்போ இந்த சட்டம் வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும் பாதிக்கும். பலதார மணம் செய்து கொண்டால் ஏழு வருட கடுங்காவல் தண்டனை. உண்மையை மறைச்சு, மனைவிக்கு தெரியாம உண்மையை மறைச்சு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்தால் பத்து வருட கால தண்டனை. இதற்கு துணை போகக்கூடிய பெற்றோர்கள், குருமார்கள், உறவினர்கள் இவர்களுக்கு இரண்டு வருட கால தண்டனை இப்படின்னு சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த சட்டம் நீங்க பொதுவா பண்ணணும்ல, அதை பண்ணல.
இப்படி மிகப்பெரிய அடக்குமுறையை இவர்கள் வந்து ஏவி விடுறாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக. இது நல்லது தானே, இது இஸ்லாமியர் பெண்களுக்கு நல்லது தானே அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் என்ன செய்கிறாங்க, இஸ்லாமியர்கள் அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதற்கு எதிராக இந்த கற்பத்தடை பற்றி அவர்களிடத்துல பிரச்சாரம் பண்ணணும், அதற்கான பல்வேறு விஷயங்களை இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல வந்து செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை முன்னெடுத்து போறாங்க. இன்னும் அங்க இருக்கக்கூடிய மதராசாக்கள் ஒவ்வொரு இஸ்லாமிய அந்த வழிபாட்டு தலங்கள் மத்தியில, முக்கியமான வழிபாட்டு தலங்கள் பகுதியில் இந்த மதராசாக்கள் வச்சிருப்பாங்க. அவர்களுடைய இஸ்லாமிய ஒழுக்க நெறி கல்வியை வந்து போதிக்கிறது தான் அவர்களுடைய வேலை. அங்க வந்து இஸ்லாமிய கல்வியை வந்து போதிக்கக்கூடாது, அதற்கு தடை. அது மட்டுமல்ல, அதை வந்து பொது பள்ளிக்கூடங்களாக மாற்ற வேண்டும். அதான் இவர்களுடைய இப்போதைய திட்டம். அசாம் மாநிலத்துல இந்துக்கள் நடத்தக்கூடிய மடாலயங்கள் எவ்வளவோ இருக்கு, ஆயிரக்கணக்கான மடாலயங்கள் இருக்கு. அதை நீங்க வந்து பள்ளிக்கூடங்களாக மாற்றுவீர்களா? ஏன் நீங்க இஸ்லாமியர்களுடைய அந்த சொத்துக்களை, இஸ்லாமியர்களுடைய கல்விக்கூடங்களை மட்டும் நீங்க குறி வைக்கிறீங்க? ஏற்கனவே நம்ம பார்த்தோம், காஷ்மீர்ல வந்து இஸ்லாமிய மாணவர்களை அங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்து பல்கலைக்கழகத்தில் சேர்க்கக்கூடாது, அதுவும் முறைப்படி நீட் எழுதி பாஸ் பண்ணி அரசே பட்டியலில் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த மாணவர்களை நாற்பத்தி ரெண்டு மாணவர்களை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கூச்சல் குழப்பத்தை, போராட்டத்தை இந்து அமைப்புகள் அங்கே முன்னெடுத்து அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களே கட்டி வைத்திருக்கக்கூடிய மதராசாக்கள், கல்வி நிலையங்கள், இதை அடக்கக்கூடிய, அதை முறியடிக்கக்கூடிய, ஒடுக்கக்கூடிய வேலைகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா வந்து செய்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அச்சமாக நமக்கு இருக்கிறது. சரி, இந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்ட இந்த இஸ்லாமியர்களை நீங்க என்ன பண்ணுவீங்க? ஜெர்மனியில ஹிட்லர் வந்து இந்த தடை முகாம்கள் தயார் பண்ணி அடைச்சு வைக்கிற மாதிரி நீங்க அடைச்சு வைக்க போறீங்களா? அவர்களுக்கான சுதந்திரத்தை முற்று முதலாக கெடுத்து அவர்களை அடிமைகளாக நீங்க வந்து பத்து ஐம்பது அறுபது வருஷத்துக்கு பிறகு அவர்கள் இந்திய குடிமக்கள் கிடையாது, வந்தேரிகள் அப்படின்னு சொன்னா இந்த காலம் வரைக்கும் அவர்கள் ஓட்டளித்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த பதினொன்று பன்னிரெண்டு வருஷங்களாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறாரு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அவருக்கு ஓட்டளித்திருக்கிறாங்க. அப்ப அது செல்லாதா? இந்த ஓட்டளித்து வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போயிருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற உறுப்பினர், இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர், அவர் இந்தியர் கிடையாதா? அப்ப என்ன கணக்குல நீங்க இதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழும்பியிருக்கு. இதை கேட்பதற்கு யாரும் இல்லை, நாதியும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடக்கூடிய வேலையை அசாம் மாநில பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸை கடுமையாக அங்கே இருக்கக்கூடிய அசாம் மாநில பாஜக எதிர்த்து கொண்டிருக்கிறது. இது வந்து முகம் தெரியாதவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வேலையை காங்கிரஸ் அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது இந்திய நாட்டுக்கு, இந்திய மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிறத அசாம் மாநில பாஜக அரசு. ஹிமந்த் பிஸ்வா சர்மா வந்து பேசிட்டே இருக்கிறாரு, மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. அதன் மூலமாக இந்து வாக்குகளை திரட்டக்கூடிய வேலையை அவர் செய்கிறாரு அப்படிங்கிறது தான் இதில் மிக மிக கூர்மையாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த நாட்டை எப்படியாவது பிளவுபடுத்தணும், துண்டாடணும், அதன் மூலமாக நம்ம ஒரு வெற்றியை வந்து கொய்யணும், இந்த நாட்டில் தொடர்ந்து அதிகாரத்திலையும் ஆட்சியிலும் இருக்கக்கூடிய வேலைகளை வந்து செய்யணும். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், இங்கே கூடிய அமைப்புகள், எலெக்ஷன் கமிஷன், அத்தனை விஷயங்களையும் பயன்படுத்துவது அப்படிங்கிற குறுகிய மனநிலையில தான் இவர்கள் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இதை நாடு முழுவதும் முடிந்தால் அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்துவார்கள். அதற்காகத்தான் மறைமுகமாக எஸ்ஐஆர் மூலமாக குடியுரிமையை பறிக்கக்கூடிய வேலையை மேற்கு வங்கத்திலையும் சரி, பீகார்லையும் சரி தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு எங்கே போய் முடியும், இந்த சிக்கல்கள் எப்படி சரியாகும் அப்படிங்கிறது தெரியல. மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளால இந்திய அரசு போய்கொண்டிருக்கிறது. இந்திய அரசு திட்டமிட்டே இங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களுக்கு எதிரான இத்தனை வேலைகளையும் தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கிறது. அட்டூழியங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இதற்கு எதிராக மக்கள் தான் உணர்வு கொண்டு எழ வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.